எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனே நம்முடைய பலனும் நம்முடைய துணையுமாய் இருப்பதினாலே நாம் தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம். எப்பொழுது நாம் கர்த்தரை நம்பிக்கையாக கொண்டு அவரையே நாம சார்ந்து கொள்ளுகிற போது தேவன் எங்களுடைய தேவன் என்று சொல்வதிலே நாம் ஒரு நாளும் வெட்கம் அடைவதில்லை. சில நேரத்தில் நாம் தேவனை நம்புவதற்கு பதிலாக நம்மை நம்பி விடுகிறோம், நம்முடைய அறிவை நம்பி விடுகிறோம், இல்லாவிட்டால் வேறு ஏதோ ஒன்றை யாரோ ஒருவரை நாம் நம்புகிறோம் இல்லையே. எங்களுடைய வாழ்க்கையில தேவனை நம்ப நாம் பழகி கொள்ள வேண்டும். வேத வசனம் சொல்லுகிறது, மனுஷன் மேல் தன் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புயபலமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகிறவன் சபிக்கப்பட்டவன். நாம் மனுஷனை நம்ப வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் மனிதனே உங்கள் வாழ்வின் நம்பிக்கையாக கொள்ள வேண்டாம். ஆகவேதான் சில தமிழ்ல சொல்லுவாங்க, நம்ப நட நம்பி நடவாது என்று சொல்லுவாங்க. நம்முடைய வாழ்க்கையில தேவனை மறந்து தேவனை விட்டு விட்டு எனக்கு அவர் இருக்கிறார், இவர் இருக்கிறார், அவர் சொல்லி இருக்கிறார், இவர் செய்வார் என்று நான் எதிர்பார்க்கிறேன் அப்படி என்ற நம்பிக்கையை மனுஷன் மேல் வைக்காமல் தேவனுக்கு சித்தமா இருந்தால், தேவன் இடைப்பட்டால் தான் அந்த மனிதனை நம்மளோடு இடைப்படுவான், அந்த மனிதனை நமக்கு உதவி செய்வான். ஆகவே எங்களுடைய நம்பிக்கை தேவன் மேலே இருக்க வேண்டும். சில நேரத்தில் நாங்கள் தேவனை நம்புகிறதுக்கு பதிலாக மனுஷனை தேவனுடைய ஸ்தானத்துக்கு கொண்டு வந்து தேவனை நம்ப வேண்டிய இடத்தில தேவனை நம்பாமல் மனிதர்களை நம்பி கர்த்தரை விட்டு விலகி விடுகிறோம் இல்லையா? தேவனுடைய சித்தத்தை விட்டு விலகி விடுகிறோம் அல்லவா? தேவனுடைய வழிகளை விட்டு விலகி விடுகிறதா? அதுதான் நம்முடைய வாழ்க்கையில ஆபத்து. நம்மை நம்மை நம்பி, மனிதர்களை நம்பி, நம் ஆற்றலை நம்பி, அறிவை நம்பி தேவனை தேடாமல் போய் விடுகிறோம் பாருங்க. தேவனை சார்ந்து கொள்ளாமல் விடுகிறோம் பாருங்க. தேவனுடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்காமல் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போய் விடுகிறோம் பாருங்க. அதுதான் நாம் செய்கிற தவறு. ஆகவேதான் எரேமியாவின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல நாம் பார்க்கிறோம், கர்த்தரை விட்டு விலகிறவன் சபிக்கப்பட்டவன். ஆம், எனக்கு அருமையானவர்களே, தேவன் இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. அவருடைய கிருபை இல்லாமல் வாழ முடியாது. இன்றைக்கு யாரை சார்ந்து வாழ்கிறீர்கள்? எதை நம்பி வாழ்கிறீர்கள்? எதற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள்? உங்கள் முன்னுரிமை எது? தேவனாக இருந்தால் நீங்கள் பாக்கியவான்கள். தேவன் உங்களை ஒருபோதும் வெட்கப்படுத்த மாட்டார். ஒருவேளையில தேவனை விட்டு விலகி நீங்கள் உங்களுடைய சுயத்தில உங்கள் பலத்திலே ஓடிக்கொண்டிருப்பீர்களா இருந்தால் தேவன் பக்கமாய் சாருங்கள். தேவனை விட்டு நாம் வாழ முடியாது. தேவன் இல்லாமல் நாம் எதையும் செய்ய முடியாது. உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? உங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய பிள்ளைகள் உம்மை சார்ந்து உம்மையே நம்பிக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. யார் யார் உம்மை விட்டு விலகி நிற்கிறாங்களோ, உம்முடைய சித்தத்தை விட்டு, உம்முடைய வார்த்தையை விட்டு, தெய்வ திட்டத்தை விட்டு விலகி மனுஷர்களை நம்பிக்கையாக வைத்து தன் பலத்தை நம்பிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்களோ, இந்த வார்த்தை அவர்கள் இருதயத்தை மாற்றட்டும். பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்வீராக. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் நம்புங்கள், செழிப்பீர்கள். God bless you.